இன்றைக்கி இப்போது வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டேன், கட் பண்ணி வச்சுட்டேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, தேவையான அளவுக்கு புதினா. இந்த மாதிரி தேவையான பொருளை எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குக் பண்ணான்னா டைம் நமக்கு சேவ் ஆகும், கேஸோட இதுவும் கம்மியாகும். ஸோ அரிசி இருக்குது, பட்டை லவங்கம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய், இது எல்லாமே எடுத்து நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டோம். இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. ஆனியனை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் 100 கிராம் நெய் விட்டுருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டாரு இதெல்லாம் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நானே அரைச்சிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்காமல் வீட்டிலே செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடுச்சு. ஆனியன் புன்முருளாக ஆயிடுச்சு, பண்ணியாச்சு. இது இன்னும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிளை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு வந்ததுக்கப்புறமா பச்சை காய்கறியை கடைசியாக எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுடலாம். போட்டுட்டேன். புதினாவும் ஆட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், வதக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸும் போட்டாச்சு. இப்போது குக்கரை மூடிட்டு ஒரு விசிலுக்காக வெயிட் பண்ண போகிறோம். விசில் வந்துருச்சு. பிரியாணி ரெடி.